வணக்கம் மக்களே. இப்போ வந்து மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணி ஆயிடுச்சு. எங்கள் வீடு எப்படி காட்டுக்குள்ளே இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியாது. இது ஒரு மூணு நிமிஷம் வீடியோ. எங்கள் வீடு காட்டுக்குள்ளே இருக்கிறத நீங்களே பாருங்கள். நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம், நான் எது எதுக்கெல்லாம் கஷ்டப்படுறேங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் எங்கள் வீடோட வெளிப்பக்கம். இது வந்து பட்டறைய ஆரம்பித்தது, நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன், புதுசாக வரவங்க தெரிஞ்சுக்கோங்க. வீட்டுக்குள்ளேயும் இதே மாதிரி அட்டை வச்சு தான் தடுத்திருப்போம், செவுரு கிடையாது, உள்ளே கட்டை தான் இருக்கும். இப்போ சுற்றி பார்க்கலாம். இது ஃபுல்லாக எங்கள் வீட்டுக்கு முன்னாடி. இப்போ சூரிய உதயம், அந்த ஒரே மழை மேகமாக இருக்கிறதுனால அந்த ஒரு டல்னஸ் இருக்குது. பாருங்கள், இது வந்து காட்டுக்குள்ளே இருக்கிறதுனால நான் எது எதுக்கெல்லாம் கஷ்டப்படுறேன்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி எடுக்க போகிறதுக்கு எனக்கு ரொம்பவே கஷ்டம். தண்ணி எடுக்க போகணும்னா நான் வந்து அந்த ஏற்கனவே ஒரு விளாகில் காமிச்சிருக்கேன் பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் நடந்தால் தான் நான் தண்ணி எடுக்க போகணும். இப்போ ஆற்றுல தண்ணி போகிறதால இப்போ அந்த தண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். போய் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பைப்பில் போய் உட்காந்துருக்கிற மாதிரி இருக்குது. அடுத்து மளிகை கடைக்கெல்லாம் போகிறது ரொம்ப கஷ்டங்க. மளிகை கடைக்கெல்லாம் போகிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அப்புறம் வந்து எனக்கு இங்கே துணி துவைச்சி காய போடுறது கஷ்டம், இடம் இருக்காது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த இடமெல்லாம் இருக்குது பாருங்க, இது இப்போ தான் பச்சை பசேர்னு இருக்குது. மழை பேஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடம் பூரா எப்படி இருக்குன்னா பழைய லைவ் எல்லாம் போய் பாருங்கள், என்னுடைய லைவை. இந்த இடம் ஃபுல்லாமே ஒரே தண்ணி காடாக இருக்கும். நான் அந்த அங்கே ஷூட்டிங் எடுப்பேன்னு சொல்லுவேன், இல்லை வீடியோ எடுக்க போகிற இடம் அந்த அந்த தோப்பு தான். அந்த தோப்புக்குள்ளே மழை பெஞ்சா முழங்காலுக்கு தண்ணி நிற்கும். நான்லாம் மழை பெஞ்சா எப்படி வீடியோ எடுக்க போகிறேன், எங்கே போய் எடுக்க போகிறேன்னு எனக்கே தெரியல. போன வருஷம் வீட்டுக்குள்ளே வச்சு எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி பேசிட்டேன். இந்த வருஷம் கொஞ்சம் கஷ்டம்தான். ரொம்பவே எனக்கு சிரமமான ஒரு சூழ்நிலையில தான் நான் வீடியோ போடுறேன். இந்த பக்கம் பாருங்கள், இது என் சேவல், சின்ன சேவல், பெரிய சேவல் ஒன்று, ஒரு கோழி ஒன்று இருக்குது. நான் நிறைய வச்சுருந்தேன். இங்கே யாரோ எதையோ நாயை தெருநாய்க்காக ஏதோ மருந்து போட்டிருக்காங்க. அதை போய் என் கோழிக்கு பூரா அந்த தெருநாய்க்கு மருந்து போட்டதை தின்னுட்டு ஒரு நாய் செத்து போயிருக்கு. அந்த நாயை தின்னு அந்த கோழி பூரா செத்து போச்சு. ஒரு முப்பது கோழி ஒரு நாள்லேயே செத்துச்சுங்க எனக்கு. அதுலேருந்து கோழி வளர்க்குறது இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிருச்சு. அடையே வைக்க மாட்டேன், இருக்கிறது இருக்கட்டும்னு விட்டாச்சு. இதுதாங்க எங்கள் இப்படித்தான் இந்த சூழ்நிலையில தான் நான் வாழ்கிறேன். இதனால் எனக்கு என்னென்ன மன நிம்மதின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வண்டி இரைச்சல் கச்ச கச்சங்கிறதெல்லாம் கிடையாது. ஸ்கூலு அந்த ஒரு ப்ளூ கலர் இருக்கா, அது வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாவது வரைக்கும் ஒரு ஸ்கூல் இருக்குது. இதுதாங்க எங்கள் ஏரியா. நல்லா இருக்கா பாருங்கள். சுற்றி காடு, தள்ளி தள்ளி தான் இருக்கும் வீடு. ஒரு வீட்டுக்கும் இன்னொரு வீட்டுக்கும் ரொம்ப தூரம் கேப் இருக்கும்.
இதுதான் எங்கள் சூழ்நிலை. இதுதான் நான் ஷார்ட்ஸ் எல்லாம் எடுப்பேன்ல இப்படி நின்றுக்கிட்டு. இதுதான் அந்த பனைமரம். இதுதான் நம்ம வீடு இந்த இருக்குது, இந்த பனைமரம் இந்த இருக்குது. இங்கே தான் எடுப்பேன். வயக்காடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உள்ளே போனால் வயக்காடு வந்துடும். நான் உங்களுக்கு அது இன்னொரு வீடியோவில் காட்டுறேன். ஒரு மூணு நிமிஷம் வீடியோ போடுவேன்னு பார்த்தேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சூழ்நிலையில தான் நாங்கள் வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். என் பிள்ளைகளும் வளர்றாங்க. பாய். டவுனில் இருக்கவங்களுக்கு இந்த ஒரு அட்மாஸ்பியர் கிடைக்காது, பார்த்துக்கோங்க.